Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேசன் வந்து என்னென்ன வேலையை எவ்வளோ ஏரியா பண்ண முடியும் அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் வந்து மொத்தம் ஒரு ஆறு வேலை இருக்குது. Brick work, plastering, tile work, block work, carpenter, அப்புறம் வந்து பார் பெண்டிங். பார் பெண்டிங்னா கம்பி கட்டுற வேலை. ஃபஸ்ட்டு வந்து பிரிக் ஒர்க் பார்த்துங்க. பிரிக் ஒர்க் வந்து ஒரு மேசன் வந்து நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணுறான் அப்படின்னா அவன் எவ்வளோ பண்ணணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point two five cubic M cube, அதாவது எம் கியூப் பண்ணணும். இப்போ one point two five M கியூப்னா அது நிறைய பேருக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு அடி நீளம் வால், நைன் இன்ச் வால், ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடி. நீங்கள் இதை மல்டிபிள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு சிஎஃப்டி வரும். இப்போது one point two five M cube இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து thirty five point three one five அதோட வந்து பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிஎஃப்டி வேல்யூ கிடைக்கும். அடுத்து வந்து பிளாஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு மேசன் வந்து டென் ஸ்கொயர் மீட்டர் வந்து பண்ணணும். டென் ஸ்கொயர் மீட்டர். அப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டர்னால் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten point seven six four. அந்த ten into ten point seven six four multiple பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து கம்பல்சரி பண்ணி ஆகணும். அடுத்து வந்து டைல் ஒர்க். டைல் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு மேசன் ஒரு ஹெல்ப்பர் டைல் ஒர்க் இருந்தது அப்படின்னா one point two five M cube பண்ணணும். இதுவும் ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் சிஎஃப்டி வரும். அடுத்து வந்து பிளாக் ஒர்க். பிளாக் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு மேசன் வந்து எவ்வளோ பண்ணணும் அப்படின்னா எயிட் ஸ்கொயர் மீட்டர் பண்ணணும். இப்போ எயிட் ஸ்கொயர் மீட்டர்னால் எவ்வளோ சிஎஃப்டி வரும்? எயிட் ஸ்கொயர் மீட்டர்னால் இப்போ ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம போட்டுக்கலாம். இது எயிட் ஸ்கொயர் மீட்டர்னால் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு eighty six square feet eighty six square feet வரும். நெக்ஸ்ட் வந்து கார்பெண்டர் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு லேபர், ஒரு அன்ஸ்கில்டு லேபர், ஒரு ஸ்கில்டு லேபர், ஒரு அன்ஸ்கில்டு லேபர். கார்பெண்டர் ஒர்க் அப்படின்னா நம்ம ஷட்டரிங்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஸ்கொயர் மீட்டர் வந்து பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு. அடுத்தது வந்து bar bending work. Bar bending work பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில்டு லேபர் ப்ளஸ் வந்து ஒரு அன்ஸ்கில்டு லேபர் பண்ணணும் அப்படின்னா ஒரு இரநூறு கிலோ வந்து கம்பி இருக்கிற வேலையை வந்து அவங்க பண்ணி முடிக்கணும். இதுதான் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒர்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒர்க்குக்கு வந்து ஒரு மேசன் எவ்வளோ பண்ணுவான் அப்படின்றத டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி இந்த பிரிக் ஒர்க்கு, பிளாஸ்டிங் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சைட்டில் ஆல்ரெடி வந்து மெட்டீரியல் வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்கணும். மெட்டீரியல் எத்தாந்து போட்டுட்டு இவ்வளோ ஏரியா பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் பாசிபிள் கிடையாது. நீங்கள் மெட்டீரியலை வந்து ஓரளவு டம்ப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மேசன் ப்ளஸ் ஒரு ஹெல்ப்பர் வந்து ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ ஏரியா பண்ணுவான் அப்படின்றத வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வேலைக்கு வந்து ஆள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மேசன் வந்து ப்ளஸ் ஒரு ஹெல்ப்பரோட சேர்த்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏரியா பண்ணுறான் அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரியணும். அது தெரியறதுக்காக தான் இதை இந்த மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறது. எல்லா ஒர்க்குக்கும் நீங்கள் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து கொஷின் எழுப்ப முடியும். ஒரு நாளைக்கு இவ்வளோ பண்ணணும், ஆனால் நீ இவ்வளோ பண்ணலை, நான் எப்படி கூலி கொடுக்கறது உனக்கு அப்படின்றத அந்த கொஷினை வந்து நீங்கள் எழுப்ப முடியும். அதனால் வந்து இது எல்லாருமே வந்து தெரிஞ்சு வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.